வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான காணொளியாக இது இருக்க போகிறது. வெளியாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கனடாவில் இன்றைக்கு வந்து சரியான பனிப்பொழிவு ஏற்பட்டு எல்லாமே முடங்கி போயிருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் அநேகமான ஆட்கள் செய்கிற ஒரு விளையாட்டு உண்டு. நாங்களும் ட்ரை பண்ணி பார்ப்போம் என்று சொல்லி போட்டு இன்றைக்கு வெளிக்கிட்டு இருக்கோம். எப்படி இது செயற்படுத்துகிறார்கள், எப்படி இது இருக்க போகிறதுன்றதை நாங்களும் ஒரு முறை பார்த்துருவோம் என்று போட்டு வெளிக்கிறோம். பார்ப்போம் வாங்கோ காணொலிக்குள்ள. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியால் வந்து -15 குளிர்நிலை வந்து -15ல் நிற்குது. பூஜ்ஜியத்துக்கு கீழே 15 பாகை செல்சியஸில் நிற்குது. நாங்கள் இந்த நேரத்தில் தான் இதை செய்து பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ தண்ணியை கொண்டு போகிறார் வெளியால். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லியா பாருங்க. Okay action. Okay 1 2 3. நீங்களும் உங்களோட வீடுகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.